கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் நான்காம் வாரம் வெள்ளிக்கிழமை. உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவர் நம்மோடு நடந்து வருகிறார். நம்முடைய அன்றாட வாழ்விலே நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு பெரிய சோகத்தை கொடுக்கின்றன. அது நம்முடைய குடும்ப வாழ்வாக இருக்கட்டும், நம்முடைய பணி வாழ்வாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய தொழிலகமாக இருக்கட்டும். நம்முடைய தொழிலிலே வரக்கூடிய நஷ்டங்களினாலும் கடன் பிரச்சனைகளினாலும் எவ்வளவோ நமக்கு சிலுவைகள் வந்த வண்ணமாக இருக்கின்றன. இன்று எத்தனையோ பேர் உண்ண உணவில்லாமல், உடுத்தக்கூட உடையில்லாமல் அனாதைகளாக, அகதிகளாக அலைந்து திரிகின்றார்கள். இன்றைக்கு இந்த இயற்கையினால் வருகின்ற யதார்த்தங்களினால் அல்லல் படுகின்ற மக்களினங்கள் எத்தனையோ பேர் அவதிப்படுகின்றார்கள். இவர்கள் எல்லோரும் இறைவனை நோக்கி மன்றாடுகின்றவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். இறைவன் தம் மக்களை அனுப்பி அவர்களை காக்கின்றவராக இருக்கின்றார். அவர் இன்றைய நாளிலே விசேஷ விதமாக நாம் உடைந்த உள்ளத்தாருக்கு நாம் ஆறுதலையும் நம்பிக்கையும் கொடுக்கின்றவர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி சொல்லுகின்றார். ஆகவே இந்த நாளிலே விசேஷ விதமாக நாம் இறைவனோடு உறவு கொள்ள வேண்டும். இயேசு ஆண்டவர் தம் தந்தையோடு உறவு கொண்டு உண்மையான உள்ளத்தாருக்கு, உள்ளம் நொறுங்கியவர்களுக்கு உண்மையான ஆறுதலை கொடுக்கின்றவராக இருக்கின்றார். நாமும் அதே போல ஆறுதலை மற்றவர்களுக்கு கொடுக்கின்றவர்களாக மாறுவோம். அதற்காக விசேஷ விதமாக தேர்ந்து தெளிவோம். ஆக்கப்பூர்வமான தீர்மானங்களை எடுப்போம். உறுதியான செயல் வடிவம் கொடுப்போம். நம்மை நிச்சயம் இவை வாழ வைக்கும். நம்பிக்கையின் பயணிகளாக நாமும் மாறி மற்றவர்களையும் மாற வைப்போம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகின்ற நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.